கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி நல்லா இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு தம்ஸ்அப் ரைஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன கொஸ்டின் அப்படின்னா, யாரெல்லாம் விடுதலை ஆகணும்னு விரும்புகிறீங்க? நான் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இண்டிபெண்ட் லைஃப் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வார்த்தை இன்றைக்கி உங்களுக்காக தான். 3 வசனங்களை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ரெண்டாவது வசனம் யோவான் 8ஆம் அதிகாரம் 36, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். மூணாவது வசனம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. பாருங்க, 3 வசனங்கள்லையும் ஒரு மனிதன் எப்படி விடுதலையாக முடியும்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. 3 வசனங்களும் தனித்தனி நிலைகளில் செயல்படுறது இல்லைங்க. நமக்கு விடுதலை வேணும் அப்படின்னா இந்த மூணும் ஒன்றா இணைந்து செயல்படும் பொழுது தான் விடுதலை கிடைக்கும். அதாவது இந்த நமக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூணாவது வசனம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டுன்னு இருக்கு இல்லைங்களா? ஆவியானவர் நமக்குள்ள சில கிரியைகளை செய்யணும். ஒரு மனிதனுக்குள்ள இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர் என்ன பண்ணணும் தெரியுங்களா? அந்த முதல் வசனம் சத்தியத்தை குறித்த உணர்வை நமக்கு தரணும். ரெண்டாவது வசனம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் எனக்காக எப்படிப்பட்ட ஜெயத்தை எடுத்திருக்கிறார் என்கிற உணர்வை தரணும். ஸோ இந்த ஆவியானவர் எனக்குள்ள வந்து சத்தியத்தை குறித்த புரிதலையும் இயேசு மகாராஜா எனக்காக சிலுவையில் எடுத்த வெற்றியையும் எனக்கு சொல்லி புரிய வைக்கும் பொழுது அந்த புரிதல் தான் எனக்குள்ள விடுதலையை கொடுக்க முடியும். எந்த காரியத்தினால நான் சிக்கி கொண்டிருந்தாலும் சரி, அதிலிருந்து நான் விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னா ஆவியானவர், அந்த ஆவியானவர் மூலயமா எனக்கு உண்டாகிற வேதத்தை குறித்த வெளிச்சம், இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிச்சம் தான் என்னை விடுதலையாக்க முடியும், உங்களை விடுதலையாக்க முடியும். அப்போ இந்த காலை வேளையில் விடுதலை ஆகணும்னு விரும்புகிற நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து கொள்ள வேண்டும். பாருங்க, விடுதலைன்னு நம்ம கேட்குறதே எதையும் சார்ந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்காக தான். ஆனால் அப்படி இந்த உலகத்தில் இருக்கிற எதையும் சார்ந்து கொள்ளாமல் ஒரு இண்டிபெண்ட் லைஃப் நம்ம வாழணும் அப்படின்னா நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவரை டிபெண்ட் பண்ணி தான் அந்த லைஃப்பை வாழ முடியும். ஸோ இந்த காலை வேளையில் ஆவியானவரை சார்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வாழ துவங்குங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலையும் ஆண்டவரே உங்கள் வார்த்தையை கொடுத்து எங்களோட பேசியிருக்கீங்க. உங்கள் ஆவியானவர் இல்லாமல் எங்களால் ஒரு விடுதலையான வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இந்த விடுதலையான வாழ்க்கையை வாழ இந்த ஆவியானவருடைய நடத்துதலும் துணையும் எப்பொழுதும் எங்களுக்கு உண்டாக எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.